சார், இப்போ டிடிவி தினகரன் அவர்களுக்கும் இப்போ Edappadi Palanisamy அவர்களுக்கு உள்ள ஈக்குவேஷன் எப்படி சார் Annamalai அவர்கள் சரி பண்ணுவார்?
Annamalai தனியாக பண்ண முடியாது. அதை வந்து
ஏன்னா அவர் தான் வந்து டிடிவி தினகரனை வந்து தூண்டி விடுறதா பேச்சுக்கள் அடிபடுதே சார்.
அதெல்லாம் வந்து எந்தவித ஆதாரமும் இல்லாத விஷயங்கள். அவர் வந்து அவருடைய கட்சிக்கு பாதகமாக அவர் ஏன் செய்வாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். திரு டிடிவி தினகரனே நாங்கள் வந்து தனியா போவோம், ADMK கூட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்றார். அப்ப அவங்களுடைய கட்சிக்காரங்க நம்பி வந்தவங்களுக்கு நான் நியாயம் செய்யணும் அப்படிங்கிறது அதான் நம்ம பார்க்கணும். ஆனால் அப்படி பலர் வந்து தற்கொலையே செய்து கொண்டார்கள், தீக்குளித்துக் கொண்டார்கள் மதிமுகவுக்காக. புரியுங்களா? திமுக இருந்து திரு வைகோ அவர்கள் குற்றச்சாட்டப்பட்டு வெளியேற்றப்பட்ட போது வைகோவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து தீக்குளித்து மாண்டார்கள். அவருடைய அத்தனை பேர் படமும் வந்து சிவகாசியில அண்ணனுடைய வீட்டுல இருக்குது. உங்களுக்கு புரியுங்களா? இப்ப எங்க போனார் அண்ணன்? புரியுங்களா? உயிர் நீத்தருள் மாண்டவர்களுக்கு அவங்களுக்காக தான் தனி கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார். இப்ப அங்கேயே தானே கூட்டணி போயிருக்கிறாரு. அதனால அது நாளைக்கு சேரும். அது திரு Annamalai யோட தனிப்பட்ட முயற்சியா இருக்காது, ஒட்டுமொத்த பாஜக அதிமுக எல்லாரோட முயற்சியா இருக்கும். எல்லாமே சேர்ந்து அமைக்கபோல செட்டில் ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். இப்போ Annamalai அவர்களுமே ஒரு BJP யோட கொஞ்சம் முரண்பாட்டு இருக்கிறதுனால தனி கட்சி ஆரம்பிக்கிறதாவும் சில பேச்சுக்கள் அடிபடுதே சார்.
BJP யோட Annamalai எங்க முரண்பட்டாருன்னு நீங்க சொல்லணும்.
அதாவது அவர் மேலேயே BJP க்காரங்களே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறதா?
Nainar Nagendran சொன்னாரா, டாக்டர் தமிழிசை சொன்னாங்களா, H Raja சொன்னாங்களா, பொன்னார் சொன்னாங்களா, நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா, Amithshsh சொன்னாங்களா, நட்டா சொன்னாங்களா, Modi சொன்னாங்களா?
இது சொல்லாமையா சார் அவர் வந்து ரிப்ளை கொடுத்தாரு ட்விட்டர்லேயும் ஆகட்டும், அதே மாதிரி ப்ரெஸ் மீட்லேயும் ஆகட்டும்.
சமூக வலைதளங்கள்ல வருது, அதற்கான விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கடமை கொடுத்தார். அதுல BJP குற்றம் சாட்டுகிறது BJP ல யாருன்னு நீங்க சொல்லணும்ல. BJP ல நம்ம வந்து யார் சொல்ற கணக்குல நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறோம் ஸ்டாலின் பேசுறோம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதை நீங்க ஏற்க முடியாது. ஆனா அவர் பேசுறத நீங்க ஸ்டாலினோட ஒப்பிட முடியாதுல்ல. திமுக எல்லாம் அப்படி ஆயிடுச்சு சொல்ல முடியாதுல்ல. நல்லா புரியுது. திரு ஸ்டாலினுக்கான மரியாதை வேற தானே. அப்ப நீங்க Nainar Nagendran சொன்னாரு, H Raja வச்சுக்கோங்க, மூத்த அவர் மாநில தலைவர் அல்லாடோட மூத்த தலைவர், பொன் ராதாகிருஷ்ணன் வச்சுக்கோங்க, வானதி வச்சுக்கோங்க, தமிழிசை வச்சுக்கோங்க. அப்படி யாரா சொன்னாங்கன்னு சொல்லுங்க, நம்ம பேசுறது நியாயமா இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும்.
கடைசி ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ Modi அவரோட பிறந்த நாளும் பெரியார் அவரோட பிறந்த நாளும் ஒரே நாளில் வந்தது. நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட சொன்னீங்க பெரியார் அவர்கள் நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. தமிழ்நாட்டுக்காக பெரியார் என்ன செஞ்சாருன்னு சொல்ல முடியுமா சார்?
நான் சொன்னது வேற, நீங்க சரியா புரிஞ்சுக்கல. நீங்க திரும்ப எடுத்து பாருங்க. பெரியார் அவர்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறதையும் Modi அவர்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சாருங்கன்னு நீங்க பொருத்தி பாருங்க.
Modi அவர்கள்.
நான் நல்ல நாள்ல அதை பத்தி ஒரு விமர்சனமா என்னோட கருத்தை வைக்க விரும்பலன்னு சொல்லி சொன்னேன், அவ்வளவுதான். பெரியார் அவர்கள் பெண் விடுதலை பற்றிய வேறுபட்ட பார்வை வச்சிருந்தார். அவர் வந்து அதுல வந்து எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறது நிறைய புத்தகங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒரு மறைந்த தலைவரை பத்தி தேவையில்லாம வம்படியா நான் வந்து ஒரு கருத்து சொல்ல விரும்பல. ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம சொல்லுங்கிற வேற விஷயம். வம்படியா போயிட்டு வந்து அவர் என்ன செஞ்சார், அவர் என்ன செஞ்சாருங்கிறது ஆனைமுத்து அவர்களுடைய புத்தகத்துல இருக்கு. பெரியாரால் சரிபார்க்கப்பட்ட புத்தகம். ஆனைமுத்து அவர்கள் பெரிய பெரியாருடைய வரலாறு எழுதியிருக்கிறார். அது வந்து பெரியார் பெரியாரான்னு ஒரு புத்தகம் இருக்கு. நிறைய புத்தகங்கள் இருக்கு. எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள். கற்பு பற்றி, விதவை திருமணம் பற்றி, பலதார மணம் பற்றி, இதெல்லாம் பற்றி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு நீங்க தயவு செய்து பார்க்கணும். சேலம் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பார்க்கணும். அப்ப பெண்களை பற்றிய பார்வை என்ன வந்துச்சு? அதே சமகாலத்தவராக அவருக்கு ரொம்ப முன்னாடியே உயிரிழந்து விட்ட பாரதியாருடைய பார்வை என்னவா இருக்குன்னு பார்க்கணும்.
கற்பு அப்படிங்கிறதுக்கு பெரியார் சொன்ன தீர்வு என்ன, பாரதி சொன்ன தீர்வு என்னன்னு பார்க்கணும். பெண் விடுதலை, பெண் கல்வி பத்தி பெரியார் சொன்னது என்ன, பாரதி சொன்னது என்னன்னு பார்க்கணும். அந்த ரெண்டு வித்தியாசம். அப்படிலாம் இருக்கும்போது நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து Modi யோட கம்பேர் பண்ண அர்த்தமே இல்லை. Modi யோட நான் ஏற்கனவே மேடையில் சொன்னது போல பெண்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை தள்ளுபடி பண்ணார். பெண்களை வந்து ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார், சிறப்பு நிதி கொடுத்தார். பெண்கள் ஆபரேஷன் சிந்தூருங்கிறது பெண்களுக்கான பெயராகவே வைக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூருங்கிறது பெண்கள் வந்து வடமாநிலங்கள்ல நம்ம ஊர்ல வந்து எப்படி நெத்தியில திலகம் வச்சிருப்போமோ அதை மாதிரி வைக்கக்கூடிய சிந்து வகுடுல வைக்கக்கூடியது. அப்ப திருமணமான பெண்கள் மட்டும் தான் வைப்பாங்க. அவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் அது வந்து பெண்களுடைய கழிப்பறை ஸ்கீம் யாருக்காக கொண்டு வந்தாருன்னு நினைக்கிறீங்க? இந்த திறந்த வெளி கழிப்பறையில போக வேண்டிய நிலைமை வட மாநிலங்கள் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் இருந்துச்சு, வட மாநிலம் அதிகமா இருந்துச்சு. அவர்களுக்காகவே கொண்டு வந்த ஸ்கீம் கழிப்பறை ஸ்கீம். அப்படி ஒவ்வொன்று ஒண்ணு பெண்களை பார்த்து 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 இன்னும் சொல்லணும்னா, இந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்து அன்னைக்கு பெண் குழந்தைகள் 6 மணிக்கு மேல வெளியே போனீங்கன்னா எங்க போற, போகக்கூடாது, விளக்கு வச்ச நேரம் சொல்லி சொல்றீங்களே, அதே மாதிரி ஆண்கள் நீங்க கேட்டிருக்கீங்களான்னு கேள்வி எழுப்பினது பாரத பிரதமர். இந்த கேள்வியை India வில் வேற யாரும் எழுப்பினது கிடையாது. இதற்கு முன்னாடி யாரும் இல்லை. பெண்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு நீங்க கணக்குகளை ஆண்களுக்கு சமமாக வைக்கிறீங்களா கேள்வி எழுப்பினது பாரத பிரதமர். பெண்களுக்கு அவர் வந்து எவ்வளவு செஞ்சிருக்காரு, தாய்மார்கள் பூரா புரிஞ்சிருக்காங்க. ட்ரிபிள் தலாக் பெண்களை மையப்படுத்திய சட்டம், இஸ்லாமியர்களை மையப்படுத்திய சட்டம் அல்ல, இஸ்லாமியர்கள் குறிவைத்த சட்டம் அல்ல. ஏன்னா அந்த ட்ரிபிள் தலாக்ல வேற யாரும் வழக்கு போட முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்தினர் தவிர வேற யாரும் வழக்கு போட முடியாது. அது பெண்களுடைய சேஃப் கார்டுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இப்படி பெண்களுக்கு அவர் செஞ்சது பெரிய பட்டியல் போடலாம். பெரியார் அந்த அளவுக்கு செய்யலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
எதனால சார் பெரியாருக்கு வந்து இந்த பிராமணர்கள் மேலே அவ்வளோ துவேஷம்?
அவருக்கு வந்து நாம வந்து ஒரு மேம்பட்ட சமூகமா ஒருத்தரை சொல்லிட்டு இருக்கிறாங்களேன்னு ஒரு இருக்கு அர்த்தம். எல்லாருக்குமே வந்து இயல்புல காலகாலமா நம்ம வந்து பிராமணர்களை வந்து அவர் என்னவா இருந்தாலும் சரி, அவர் என்ன அவர் சட்டை இல்லாம வேட்டி கட்டிட்டு பூணல் போட்டு நெத்தியில பட்டையோ நாமமும் போட்டு ஒருத்தர் போனார்னா அவர் சாமின்னு அழைக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து மதிப்போம் கிராம. அது வந்து அவருக்கு உறுத்திருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு வேற எந்த காரணமும் தெரியல. வேற எந்த என்ன அவரை யாரும் தூஷித்ததாவோ, அவர் வந்து பெரியார் வந்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயில தக்காரா இருந்தவர், ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல தக்காரா இருந்தவர், பரம்பரை தக்காரா இருந்தவர், அறங்காவலராக இருந்தவர், பெரிய கோடீஸ்வரர் குடும்பங்களால இருந்தவர். அவங்க எல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. அவருடைய தகப்பனார் உட்பட எல்லாருமே அப்படித்தான் இருந்தாங்க. இவர் என்ன கணக்குல எனக்கு மாறினாரு, ஏதாவது ஒரு ஈகோ அடிச்சிருக்கும். எப்படி டொனால்ட் Trump உக்கு வந்து நரேந்திர Modi க்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பொறாமையில தான் மத்த பண்றார். அதை மாதிரி பெரியாருக்கு வேற ஏதாவது இருந்துச்சான்னு தெரியல. பெரியாருக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டதா, அந்த நேரத்தில் வேற ஏதாவது அநீதி இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு துவேஷம் இருந்தது ஃபார் நோ ரீசன், வேற எதுவுமே தெரியல. அவர் வந்து பட்டியலினத்தவர்கள் பற்றி நல்லா பேசியிருக்காருங்கிற வரலாறு என்னோட வன்னியரசனே ரொம்ப நல்லா சொல்வார்.
Edappadi Palanisamy அவர்கள் ஜஸ்ட் ஒரு கர்ச்சீஃபை வச்சதை வந்து பார்த்துட்டு அது வந்து முகமூடிட்டு ஓடிட்டாரு அப்படின்ற மாதிரி போடுறாங்களே சார்.
அவர் போய் பார்க்க போறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். போகும்போது அதிகாரப்பூர்வமான அரசு கார்ல தான் போறார். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டின்னர் வரைக்கும் அங்க முடிச்சிடுறாங்க. திரும்பி வர்றார். வெளியே வரும்போது கர்ச்சி படுத்து சாதாரண. நான் ஏற்கனவே உதாரணம் சொன்னேன். திரு Annamalai யோட பேட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில 10 தடவையாவது முகம் திருப்பார். ஒரு சிவப்பு கலர் நல்ல கருஞ்சிவப்பு கலர் துண்டு வச்சிருப்பாரு. 10 அவருக்கு வேர்த்து ஊத்தும். நரேந்திர Modi பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல 3 முறையாவது தண்ணி குடிப்பார். அப்புறம் சொல்லுவீங்களா ராகுல் காந்தி கேட்ட கேள்வி நரேந்திர Modi தண்ணி குடிச்சார்ப்பான்னு சொல்லுவீங்களா? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது வந்து ஊடகங்களுக்கு வந்து நரேந்திர Modi மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அவர் வந்து கல்யாணம் பண்ணாரா, அவருடைய எஜுகேஷன் சர்டிபிகேட் என்ன, அவர் 10 சட்டம் மாற்றார், இதுதான் குற்றம் சொல்லுவாங்க. ஊழல் பண்ணு சொல்ல முடியலையே.
உங்களுக்கு. ஆனா 2004 to 2014 10 வருஷத்துல 15 ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியும். இப்ப ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல அப்ப இங்க வந்து நிக்கிறாங்க. அதே தான் ADMK BJP கூட்டணி அமைஞ்சிருச்சு, ஒண்ணுமே சொல்ல முடியல. ஏன்னா நீங்களும் கூட்டணி வச்சிருந்தீங்க. DMK என்ன சொல்ல முடியும்? எடப்பாடி ஆயிட்டாரு, எடுபடி ஆயிட்டாரு, அடிமை ஆயிட்டாரு சொல்ல, நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்களே, அதே BJP கூட்டணி வச்சு அப்ப அதனால சொல்ல முடியல. அப்ப வந்து இந்த மாதிரி முகத்தை மறைச்சு போனாங்கன்னா அவர்களுடைய சார்ந்த ஊடகங்கள் அதை கிளப்புகின்றன. தமிழ்நாட்டில் கூடிய எல்லா ஊடகங்களும் வந்து பாஸ் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இது வந்து அவர்களுடைய மனசாட்சிக்கு தான் இது பொருந்து போதும், வேற எதுவுமே கிடையாது.